அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். நாளைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி ஆடி மாதத்தின் சுக்கிரவார அஷ்டமி. எட்டு மிளகு இருந்தால் போதும், கடன் தொல்லை நீங்கும். இந்த மாதம் முழுவதுமே சரளமான பணவரவு ஏற்படும். இதை தாண்டி எதிரிகள் தொல்லையும் நீங்கும். பல்வேறு பலன்களை தரக்கூடிய அற்புதமான எளிய தாந்திரிகத்தை பார்க்க போறோம். அஷ்டமி திதினாலே பைரவருக்கு உரியது. பைரவருடைய அற்புதமான திருநாமம் கலந்த ஒரு தாந்திரிகத்தை பார்க்க போறோம். இந்த தாந்திரிகத்துல பைரவருக்கு உரிய மிளகை நம்ம பயன்படுத்தி இருக்கோம். நாளைய தினம் மாலை ஆறு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்யணும். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கையில எட்டு எண்ணிக்கையில் மிளகை நீங்க எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில மிளகு வச்சு விரல்களால மூடி ஓம் க்ளீம் பிரம் பைரவாய நமக அப்படின்ற திருநாமத்தை பதினைந்து நிமிடங்களுக்கு சொல்லணும். பிறகு கையில இருக்கக்கூடிய மிளகை என்ன செய்யணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால பாக்குறவங்க divine route சேனலை பாருங்க.